வணக்கம் நண்பர்களே. நாளொரு கதை, கதை எண் 36, முரண்பாடுகள். சொல்பவர் எஸ். தண்டபாணி, பொள்ளாச்சி. வாழ்க்கையிலே முன்னேற முடிப்பதற்கு முன்னரே தேவையானவை உழைப்பு, விடாமுயற்சி, சகிப்புத்தன்மை என்று அனைவருமே அடுக்கிக் கொண்டே போவோம். அதோடு பேச்சில் இனிமை என்பதையும் சேர்த்துக்கொள்வோம். தசாவதார நாயகன் தனது ராம அவதாரத்தில் மனிதன் எப்படியெல்லாம் வாழ வேண்டும் என்று மனிதனாகவே வாழ்ந்து காட்டினான். பேச்சில் வேண்டும் இனிமை, இதை ராமன் கையாண்ட விதத்தை காண்போமா? காவிய நாயகன் 14 ஆண்டுகள் வனவாசத்தில் இருந்த காலகட்டம் அது. மதிய உணவு வேளை. ராமர் நல்ல பசியோடு இலையின் முன் அமர்ந்தார். அவருக்கு மிகவும் பிடித்தமான பதார்த்தங்களை அன்று சீதை படைத்திருந்தாள். கனிவோடும் பாசத்தோடும் சீதை பரிமாறிய உணவை ராமர் சுவைத்து சாப்பிடுவதை சீதை ரசனையோடு பார்த்து கொண்டிருந்தார். பிரபு, உணவு எப்படி இருக்கிறது? மிகவும் அருமையாக இருக்கிறது சீதா. அதை சாப்பிட்டு முடித்ததும் அடுத்த வகை உணவை பரிமாறினாள். ரகுகுலநாதரே, இது எங்கனம் உள்ளது? எனதருமை சீதையே, உன் கைவண்ணத்தில் இது அதைவிட சுவையாக இருக்கிறது. அடுத்து வந்தது ராமபிரான் மிக மிக ரசித்து புசிக்கும் உணவு வகை. அதை தயாரிக்கும் போது ஏதோ ஒரு சப்தம் வர, அதை பார்த்து வர சீதை சென்று வர, அதில் ஏற்பட்ட சிறு தாமதத்தால் அந்த உணவு வகை சிறு தீர்ந்து விட்டது. அதை மிகவும் சீதை தயக்கத்தோடு இலையில் பரிமாறினாள். தனது பதி மிகவும் விரும்பும் அந்த உணவு வகையை இவ்வாறு தீய்ந்து விட்டதை விட்டு கெடுத்து விட்டோமே என்று கவலை அவளுக்கு. தங்களுக்கு மிகவும் விருப்பமான உணவு எப்படி இருக்கிறது? இந்த இடத்தில் ராமரையும் சீதையும் தவிர வேறு யார் இருந்திருந்தாலும் சாப்பிடும் இலையேயே 7 வீடுகளுக்கு அப்பால் பறந்திருக்கும். வீடே ரணகலமாய் இருக்கும் இல்லையா? காவிய நாயகர் அப்படியெல்லாம் நடந்து கொள்வாரா? சீதே, உனது கைப்பக்குவத்தில் குறை ஏதுமில்லை. ஆனால் இந்த அக்னி பகவான் தான் என்மேல் உள்ள அதீத அன்பை இந்த பதார்த்தத்தின் மீது காட்டிவிட்டான். இருந்தாலும் கருப்பும் கூட ஒரு அழகுதான். ராமரின் இத்தகைய அமைதியான அணுகுமுறை சீதையின் கண்களில் இருந்த அறிவு போல் ஆனந்த கண்ணீர் பொழிய வைத்துவிட்டது. தனது மணவாளன் மீது அவளுக்கு இன்னும் எத்தனை மடங்கு அன்பு பெருகியிருக்கும் என்று யூகிக்க முடிகிறதா? ஸ்ரீராமன் காட்டி இவ்வழியில் நடந்தால் ஒவ்வொரு குடும்பமும் ஆனந்த பூங்காற்று அல்லவா? அமைதியளிக்கும் குடும்பம் குடும்பத் தலைவனுக்கு இமாலய பலத்தை அளித்து அக்குடும்பமே ஓஹோ என்று திகழ்ந்திட வழிவகுக்குமே. எனவே வியாபாரம், தொழில், பிறருடன் பழகுதல் ஆகிய அனைத்திலுமே இன்சொல்லே இடம்பெறட்டும். சொல்லில் இனிமை சரி, அதை சாப்பாட்டுடன் சம்பந்தப்படுத்தி சொன்னதால் சாப்பாட்டிலும் இனிமையை மட்டும், அதாவது இனிப்பை மட்டும் சேர்த்து கொள்ள இயலுமா? அதையும் ஒரு சம்பவத்தை வைத்து தெரிந்து கொள்ளலாமா?
அந்த பெரிய மிகவும் புகழ்மிக்க ஒரு நிறுவனத்தில் ஒரு உயர்நிலை பதவிக்காக அன்று நேர்முக தேர்வு நடக்க இருந்தது. அந்த நேர்முக தேர்விற்கு அழைக்கப்பட்டிருந்தனர். வந்திருந்த மனுதாரர்கள் அனைவரும் வெகு ஆடம்பரமான அழகான உடைகளுடன் பேட்டிக்காக காத்திருந்தனர். சிறிது காத்திருக்கிறதுக்கு பின்னர் அந்த நிறுவன பொது மேலாளர் அங்கு வந்து, நண்பர்களே வணக்கம், இன்று இந்த நிறுவனத்தின் உரிமையாளருக்கு பிறந்த நாள். எனவே உங்கள் அனைவருக்கும் சிறப்பான சிற்றுண்டி வழங்கப்பட இருக்கிறது. முதலில் அதை சாப்பிடுவோம் வாருங்கள் என அடுத்து இருந்த ஒரு பெரிய ஹாலுக்கு அவர்களை அழைத்துச் சென்றார். அலங்கரிக்கப்பட்டிருந்த மேஜைகளின் முன்னே இருந்த இருக்கைகளில் அனைவரும் அமர்ந்தனர். மேஜைகளின் மீது மூடிய தட்டுக்கள் ஒவ்வொன்றாய் ஒவ்வொன்றிலும் பாதாம் அல்வா ஒன்றும் பாகற்காயால் தயாரிக்கப்பட்ட ஒரு வகை கட்லட் வகையும் வைக்கப்பட்டிருந்தது. அனைவரும் சாப்பிட்டு முடித்தனர். முடிந்ததும் புது மேலாளர் எழுந்து, நண்பர்களே, இந்த பதவிக்கு இந்த நபர் தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளார், அவருக்கு இந்நிறுவனத்தின் வாழ்த்துக்கள் என்று கூறி அந்த நபரை பாராட்டினார். அனைவருக்கும் அதிர்ச்சி. தேர்ந்தெடுக்கப்பட்டதாக கூறப்பட்ட இளைஞனுக்கும் குழப்பம். பேட்டியே நடத்தப்படவில்லை, அதற்குள் இவர் மட்டும் எப்படி தேர்ந்தெடுக்கப்பட்டார் என்ற திகைப்பு உங்களுக்கும். உங்களுக்கு வழங்கப்பட்ட சிற்றுண்டிதான் பேட்டிக்கான களம். நிரப்பப்பட வேண்டிய இந்த பதவிக்கு மிகுந்த சகிப்புத்தன்மையும் பொறுமையும் தேவை. உங்கள் தட்டுகளை கவனியுங்கள். நீங்கள் அனைவருமே இனிய பாதாம் அல்வாவை மட்டும் ருசித்துவிட்டு பாகற்காயினால் செய்த இந்த கட்லெட்டை வீணாக்கி இருக்கிறீர்கள். ஆனால் இந்த நண்பர் மட்டுமே அதையும் பொறுமையாக சாப்பிட்டு முடித்துள்ளார். அவர் எதையும் வீணாக்கவில்லை. ஆகவே அவர்தான் இந்த பதவிக்கு தகுதியானவர். தாங்கள் தோல்வி அடைந்ததையும் பொருட்படுத்தாது அனைவரும் அந்த முடிவை கைத்தட்டி வரவேற்றார்கள். வாழ்க்கை என்பது முரண்பாடுகள் நிறைந்ததுதான். ஒன்றுக்கு பொருந்துவது மற்றொன்றுக்கு பொருந்தாது. ஐயமிட்டு உண், சரி, ஏற்பது இகழ்ச்சி. இதில் முரண்பாடு இல்லையா? ஏற்காதவர் இல்லை என்றால் யாருக்கு வழங்குவது? எனவே அந்தந்த சூழ்நிலைக்கு ஏற்ப நல்லதை நேர்மையானதை தேர்ந்தெடுத்து சமயோத புத்தியுடன் நடந்து வாழ்க்கையில் வெற்றி கொள்வோம். நாளை மீண்டும் மற்றொரு கதையுடன் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.